வணக்கம், welcome to herbal world. நான் டாக்டர் ஜெனிஷா. உணவே மருந்துன்னு நம்ம சாப்பிடுற வரைக்கும் எந்த விதமான நோய்களும் குழந்தையின்மை பிரச்சனைகளும் வந்து கிடையாது. ஆனா இப்போ இருக்கிற சூழ்நிலைகள், உணவு பழக்க வழக்கங்கள் மாற மாற குழந்தையின்மை பிரச்சனைகளும் வந்து அதிகரித்து தான் வருது. இதற்கு பெரும்பாலான காரணம் என்னன்னு பார்க்கும்போது பெண்களுடைய கருமுட்டையோட வளர்ச்சி வந்து நல்லா இல்லாததுதான் காரணம். சோ இந்த எக்கோட குவாலிட்டியை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்றதுக்கும் அண்ட் இதோட வளர்ச்சி, அதோட குரோத் வந்து நல்லா இருக்கிறதுக்கு என்னென்ன உணவுகள் என்னென்ன உணவுகளை எப்படி சாப்பிடலாம் என்பதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பீனட், அதாவது நிலக்கடலை. இதுல வந்து healthy fats, vitamins, minerals, proteins, folate, zinc எல்லாமே வந்து அதிகமா இருக்கு. இதுல ஃபோலேட் அண்ட் சிங்க் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பிசிஓடி ப்ராப்ளம் இருந்ததுன்னா அது வந்து கம்மி பண்ணும். ஃபோலேட் வந்து பிரெக்னன்சி ஆனவங்களுக்கும் பிரெக்னன்சி ஆக ட்ரை பண்றவங்களுக்கும் சாப்பிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து எப்படி சாப்பிடணும்னா ஒரு கைப்பிடி அளவு எடுத்து முந்தின நாள் நைட்டு வந்து ஊற வச்சிருங்க. அதை வந்து மறுநாள் காலையில நல்லா வாஷ் பண்ணி ராவா நல்லா மென்று சாப்பிடுங்க. அது அப்படியே சாப்பிடலாம். இல்லைன்னா வந்து குக்கர்ல வந்து ஒரு டூ டு த்ரீ விசில் போட்டு அதுக்கப்புறம் நல்லா வேக வச்சு நல்லா சாப்பிடுங்க. பட் நீங்க வந்து இதை எண்ணெயில வறுத்தோ இல்லை வந்து வேற விதமா நீங்க சாப்பிட்டீங்கன்னா இதோட நியூட்ரிஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்காது. மோஸ்ட்லி வந்து நீங்க பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடும்போது அது கூட வந்து இதையும் எடுத்து சாப்பிடுறது நல்லது. செகண்ட், அவகாடோ. நம்ம உடம்புக்கு வந்து நல்ல கொழுப்பும் தேவை, கெட்ட கொழுப்பும் தேவை. இந்த நல்ல கொழுப்பு இருக்கிற உணவுகள் என்னென்னு பார்க்கும்போது அது வந்து கம்மியா தான் இருக்கு. ஸோ அதுல வந்து இந்த அவகாடோ வந்து பெஸ்ட் தான். ஏன்னா இந்த அவகாடோல வந்து குட் ஃபேட்ஸ் வந்து நிறைய இருக்கு. இதை வந்து பிரெக்னன்சி ஆகுறவங்க வந்து சாப்பிட்டாங்கன்னா அவங்க உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். இதை எப்படி சாப்பிட்டுக்கலாம்னா அந்த ஜூஸா எடுத்துக்கலாம். சில பேருக்கு வந்து அந்த பழத்தோட டேஸ்ட் பிடிக்கலைன்னா நீங்க வந்து டூ டு த்ரீ டேட்ஸ் போட்டு பிளஸ் ஹாஃப் வந்து பனானா போட்டு அந்த ஸ்மூதி மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி குடிங்க. இப்படி நீங்க குடிச்சீங்கன்னா அதோட பெனிஃபிட்ஸ் வந்து எக்கச்சக்கமா இருக்கு. மோஸ்ட்லி வந்து உங்களோட ஹேருக்கு, உங்க ஸ்கின்னுக்கு வந்து நரிஷ்மெண்ட்டை கொடுக்கும். அண்ட் இது வெயிட் லாஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ ப்ரெக்னன்சி ட்ரை பண்றீங்கன்னா கண்டிப்பா வந்து டெய்லி வந்து ஒரு அவகேடோ எடுக்கிறது நல்லது. தேர்ட், வெந்தயம். இந்த வெந்தயத்தோட பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய இருக்கு. மோஸ்ட்லி பிசிஓடி இருக்கிறவங்க, பிரெக்னன்சிக்கு ட்ரை பண்றவங்க கண்டிப்பா வந்து நீங்க இதை சாப்பிடணும். ஏன்னா இந்த வெந்தயத்துல புரோட்டீன்ஸ் அதிகமா இருக்கு, விட்டமின்ஸ் அதிகமா இருக்கு, ஃபைபர் அதிகமா இருக்கு, அயன், மெக்னீசியம் இதெல்லாமே நிறைய இருக்கு. ஸோ இந்த வெந்தயம் பிரெக்னன்சி ட்ரை பண்றவங்களுக்கு மோஸ்ட்லி எக் வந்து ரப்சர் ஆகுறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். மென்ஸ்ட்ரல் சைக்கிள் வந்து ரெகுலேட் பண்ணும் அண்ட் ஃபெர்டிலிட்டி பூஸ்ட் பண்ணும். ஹேர் ஃபால் கம்மியாகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் வந்து கரெக்டா செக்ரேட் ஆகுறதுக்கு வந்து இது வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும்.
இந்த வெந்தயத்தை ஒரு டீஸ்பூன் எடுத்து நைட்டு ஊற வச்சு காலையில எழுந்தவுடன் வெறும் வயிற்றுல அதை வந்து மென்னு சாப்பிடுங்க. நீங்க வெறும் வயிற்றுல அதை மென்னு சாப்பிடும் போது அதோட பெனிஃபிட்ஸ் வந்து அதிகமா இருக்கு. எக் ஒயிட், நம்ம பாடி வந்து நார்மலா ஃபங்க்ஷன் ஆகுறதுக்கு புரோட்டீன் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்க வந்து எக்கோட ஒயிட் வந்து எடுத்தீங்கன்னா அதுல அதிகமா வந்து புரோட்டீன்ஸ் இருக்கு, கால்சியம் இருக்கு, விட்டமின் பி டுவெல் இருக்கு. பிரெக்னன்சியாக ட்ரை பண்றவங்க டெய்லி வந்து ஒரு எக் எடுத்தீங்கன்னா உங்களோட ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ப்ராப்ளத்துக்கு வந்து இது வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஹார்மோனலை வந்து ரெகுலேட் பண்ணி விடும். Fifth, lemon honey ginger drink. இது பிரெக்னன்சி ஆனவங்களுக்கும் சரி, பிரெக்னன்சியாக ட்ரை பண்றவங்களுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இதுல வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து அதிகமா இருக்கு. ஒன் பிஞ்ச் ஆஃப் வந்து ஜிஞ்சர் எடுத்து அதுல வாட்டர்ல போட்டு நல்லா அதை பாயில் பண்ணி அதை வடிகட்டி அதுல வந்து ஒன் டீஸ்பூன் வந்து honey and one teaspoon lemon add பண்ணி அதை வந்து டெய்லியுமே குடிங்க. காலையில வந்து எழுந்ததும் ஃபர்ஸ்ட் வந்து வெந்தயத்தை சாப்பிட்டுட்டு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் வந்து இந்த ட்ரிங்க் வந்து குடிங்க. சப்போஸ் நீங்க காஃபி குடிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இந்த ஜூஸ் குடிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறமா நீங்க வந்து காஃபி வந்து எடுத்துக்கலாம். ஃபைனலி எக்ஸசைஸ் பண்ணுங்க. காலையில half an hour, evening half an hour வந்து வாக்கிங் போங்க, சைக்கிளிங் போங்க. ஏதாச்சும் ஒரு பிசிக்கல் ஆக்டிவிட்டியில நீங்க கண்டிப்பா பண்ணணும். டெய்லி பண்ணும்போது உங்களோட ஓவுலேஷன் வந்து ரெகுலேட் ஆகும், கரெக்டா நடக்கும் அண்ட் உங்களுடைய எக்கோட குவாலிட்டி வந்து நல்லா இருக்கும். நான் சொன்ன இந்த ஃபுட்ஸ் எல்லாமே டெய்லி உங்க உணவுல வந்து எடுத்துக்கோங்க. அண்ட் இந்த எக்ஸசைஸும் நீங்க டெய்லி பண்ணுங்க. கண்டிப்பா உங்களோட பிரெக்னன்சி வந்து சக்சஸ்ஃபுல்லா அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.